ஹலோ, ஆ எல்லாருக்கும் வணக்கம். நான் பாரிஸ்லேருந்து சரவணன் பேசுகிறேன். நான் இன்னைக்கு எட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரவு ஏழே காலாவது மணி. இங்கே இங்கே வந்து டெம்பரேச்சர் மைனஸ் ரெண்டில் இருக்குது. எந்த அளவுக்கு பாருங்கள், ஐஸ் கொட்டுது மேலே இருந்து. நம்ம ஊரில் வந்து டெம்பரேச்சர் முப்பதில் இருக்குது, வெயில் அந்த அளவுக்கு கொளுத்துது. இங்கே வந்து குளிர் அந்த அளவுக்கு மைனஸில் வருது. காலையில் வெயில் அடிச்சுது, இப்போ பாருங்கண்ணே, இப்போ வந்து ஐஸ் கொட்டுது வானத்துலேருந்து. இதுதான் ஃப்ரான்ஸோட கிளைமேட். எப்போ மாறும், எப்போ மழை பெய்யும், எப்போ வெயில் அடிக்கும், எப்போ ஐஸ் கொட்டுன்றது எதுவுமே சொல்ல முடியாது. திடீர் திடீர்னு மாறிட்டு இருக்கும். இப்போ வெயில், இப்போ ஐஸ் கொட்டுது, நாளைக்கு காலையில் வெயில் அடிக்கும். இதுதான் ஃப்ரான்ஸ். ஓகே, எல்லாருக்கும் வணக்கம், நன்றி. எல்லாருக்கும் வணக்கம். நான் பாரிஸ்லேருந்து சரவணன் பேசுகிறேன். இன்னைக்கு ஒம்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரவு ஏழே காலாவது. இன்னைக்கு டெம்பரேச்சர் வந்து பத்து பத்து டெம்பரேச்சர் இருக்கு. நேற்று வந்து இதே நேரத்துக்கு வந்து டெம்பரேச்சர் மைனஸ் ரெண்டுல இருக்கு, ஐஸ்ல கொட்டிச்சு. இன்னைக்கு பாருங்க வெயில் எந்த அளவுக்கு அடிக்குது பாருங்க. இதுதான் பிரான்ஸ். பிரான்ஸ்ல எப்ப பார்த்தாலும் வந்து திடீர்னு ஐஸ் கொட்டும், திடீர்னு மழை பெய்யும், வெயில் அடிக்கும். நேற்று இதே நேரத்துக்கு வந்து ஐஸ் கொட்டிச்சு. இன்னைக்கு இதே நேரத்துக்கு நேற்று காலையில இன்னைக்கு காலையில இருந்து இப்போ வரைக்கும் வந்து நல்ல வெயில். இன்னைக்கு இது திடீர்னு இன்னைக்கு நைட்டு மாறத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஓகே, எல்லாருக்கும் இரவு வணக்கம், நன்றி. எல்லோருக்கும் வணக்கம். பாரிஸ்லேருந்து சரவணன் பேசுகிறேன் நான். இன்னைக்கு பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரவு பத்து மணி ஆகுது. இங்கே பாரிஸில் பாருங்கள், நம்ம ஊரில் மாலை ஏழு மணி மாதிரி வெளிச்சமாக எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் இங்கே உள்ள கிளைமேட்டு. சூரிய அஸ்தமனம் ஆகுது, எப்படி இருக்குது பாருங்கள் சூரிய அஸ்தமனம். இரவு பத்து மணி சூரிய அஸ்தமனம். இன்னைக்கு டெம்பரேச்சர் வந்து முப்பத்தி ஆறு டிகிரி இருந்துச்சு. நம்ம ஊர் கணக்குப்படி பார்க்க போனாக்கா எழுபத்தி ரெண்டு டெம்பரேச்சர் இன்னைக்கு. சூரிய அஸ்தமனம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சூரியன் மறையுது. இன்னும் ஒரு சில சில நிமிடங்களில் வந்து இந்த சூரியன் வந்து ஃபுல்லாக உள்ளே போயிடும், சூரியன் மறைஞ்சிடும். இன்னும் சில நிமிடங்கள். அதோட வெளிச்சம் வந்து அந்த சூரியனோட வெளிச்சம் வந்து அங்கே எதிர்க்க இருக்க ஒரு அந்த பாரிஸில் இருக்கிற ஒரு பில்டிங்க்கு வந்து ரிஃப்ளெக்ஸ் ஆகுது பாருங்க. அங்கே இதை வந்து தூரஃபெல்ல வந்து நான் வந்து உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இது இருக்குது பாருங்க, இதுதான் தூரஃபெல். லைட் வெளிச்சம் வந்து வந்து போகும் பாருங்களேன். இதுதான் நான் வந்து இப்போ மா எங்கள் வீல்பாந்த்ன்ற ஊரில் வந்து ஏழாவது மாடியில் இருக்கேன். இங்கேருந்து நான் ஜன்னல் ரூம்லேருந்து ஜன்னல் திறந்தாக்கா தூரஃபெல் வந்து பார்க்கலாம். அந்த தூரஃபெல்லோட வெளிச்சம் வந்து இப்போ வந்து அதில் வரும் பாருங்கள், அந்த டவர்லேருந்து. அதுதான் தூரஃபெல். இன்னும் சில நிமிடங்களில் வந்து தூரஃபெல்லேருந்து வெளிச்சம் வரும்.
நம்ம ஆ வருது பாருங்க. நம்ம ஹார்பரில் வந்து இந்த யா- கடற்கரை ஓரத்தில் வந்து கலங்கரை விளக்கம் வச்சுருக்காங்களா, அது மாதிரி இது இதில் வரும். சூரியன் அஸ்தமனம் ஆகுது. ஓகே, எல்லோருக்கும் இரவு வணக்கம், நன்றி, பாய்.